வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
எல்லாம் வல்ல இறையாற்றல் உங்கள் அனைவருக்கும் இரவும் பகலும் எல்லா நேரத்திலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தியாக அமையுமாக. வாழ்க வளமுடன்.
அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், விஞ்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளம்.
வணக்கமும் வாழ்த்துகளும். இன்று நாம் எடுத்திருக்கும் தலைப்பு நினைத்தது நடக்க. நாம் நினைப்பதெல்லாம் நடந்து விடுகிறதா என்று பார்ப்போம். ஒரு சிலர் தான் நடக்கிறது, மற்றதெல்லாம் நடப்பதில்லை என்று சிந்திக்கிறோம். கடவுள் நமக்கு ஒரு கோடி கொடுக்கலாம் என்று நினைப்பார். நமக்கு தேவை ஐம்பது லட்சம் என்று நம் மனம் நினைக்கும். இதனால் கடவுள் கொடுப்பது தடைபடும் என்று ஒரு கருத்து இருக்கிறது. நாம் எதையும் நினைக்காமல் அமைதியாக இருக்கலாம் என்று நினைப்போம். மகரிஷி கூறுறாங்க, பதினாலு வேதாத்திரிய திட்டத்தில் சிந்தனையோர் வழிவாழ்வு என்று கூறியிருக்கிறார்கள். அதுல என்ன அர்த்தம்னா, மண் நம் முன்னோர்கள் சொல்வதை கேட்டு நடக்க வேண்டும் என்று மகரிஷி கூறுகிறார்கள். நம்ம முன்னோர்கள் இறை வழிபாட்டு இறை வழிபாட்டை நமக்கு உணர்த்தினார்கள். எந்த மதத்தினர் ஆனாலும் இறை வழிபாடு உண்டு. நமக்கு தேவையானதை இறைவனிடம் கேட்கிறோம். நோய் இல்லாமல் இருக்க வேண்டும், பிள்ளைகள் நன்றாக படிக்க வேண்டும், வேலை கிடைக்க வேண்டும், திருமணமாக வேண்டும் என்று இறைவனிடம் கேட்கிறோம். பெரியவங்க என்ன சொன்னாங்க, நீ சிற்றறிவு உன்னிடம் சுற்றியுள்ள பேரறிவிடம் கேட்க வேண்டும் என்று முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். கிறிஸ்துவ மதத்தில் என்ன சொல்வார்கள் என்றால், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்று கூறுவார்கள். மந்திரம் என்ற சொல் எல்லா மதத்திலும் உண்டு. மந்திரங்களின் நோக்கம் என்ன என்றால், எழுத்துக்களை தொகுத்து ஆயிரத்தி எட்டு நூத்தி எட்டு என்று உச்சரிக்கும் பொழுது இது நடக்க வேண்டும் என்று நினைத்து சொல்லும் போது கட்டாயம் நடக்கும் என்ற நம்பிக்கை உண்டு. வள்ளலார் என்ன கூறுகிறார் என்று பார்க்கலாம். வள்ளலார், ஒருமையுடன் நினது மலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவர் உறவு கலவாமை வேண்டும், பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும், பெருநிறை பிடித்து ஒழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும், மறுவு பெண்ணாசையை மறக்கவே வேண்டும், உன்னை மறவாதிருக்க வேண்டும், மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வு நான் வாழ வேண்டும் என்று இறைவனிடம் தன் நினைப்பை கவிகள் மூலம் எடுத்து கூறுகிறார்.
பாரதியார் என்ன கூறுகிறார் என்றால், விசையறு பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன், நசையறு மனம் கேட்டேன், நித்தம் நவமென சுழற்தரும் உயிர் கேட்டேன், தசையினை நீ சுடினும் சிவசக்தியை பாடும் நல் அகம் கேட்டேன், அசைவரு மதி கேட்டேன், இவை அறுவதில் உனக்கேதும் தடையுள்ளதோ, இவை அருள்வதில் உனக்கேதும் தடையுள்ளதோ என்று பாரதியார் சிவசக்தியிடம் கேட்கிறார். இன்னும் பாரதியாரின் நிறைய பாடல்கள் உண்டு. காணி நிலம் வேண்டும், மனதில் உறுதி நல் வேண்டும் என்று கேட்கிறார். மகரிஷி கூறுவார்களாம், பாரதியார் இன்னும் கொஞ்ச நாள் வாழ்ந்திருந்தால் எனக்கு இந்த மண்ணில் வேலையே இல்லை என்று கூறுவார்களாம். சுவாமிஜி என்ன கூறுகிறார்கள் என்றால், என்னை யான் அறிய வேண்ட இறைவா என் குருவாய் வந்தாய் என்று இறைவனிடம் கேட்கிறாங்க. என்ன நான் தெரிஞ்சுக்கணும்னா இறைவனே எனக்கு குருவா வரணும்ட்டு, இறைவனே குருவாய் வந்து எனக்கு இறைநிலையை உணர்த்தினார்கள் என்று கூறுகிறார். ரெண்டாயிரத்தி ஆறு ஜனவரி ஒன்னாம் தேதி மகரிஷி கூறியது, வேண்டாமை வேண்டும் என்ற நிலையில் நான் இருக்க வேண்டும் என்று இறைவனிடம் கேட்கிறார். இதை இதை வந்து ஒரு கதையா சொல்றேன். பிரான்ஸ் நாட்டுல ஒரு அஞ்சு வயது பையன் இருக்கிறான். அவன் தந்தையை அவங்க மேலதிகாரி திட்டிவிட்டார். அவனுக்கு அது பிடிக்கவில்லை. எல்லாருக்குமே அப்பானா ஒரு இது இருக்கும், மதிப்பு இருக்கும். அப்பாட்ட வந்து கேட்கிறான், தந்தைகிட்ட வந்து கேட்கிறான், ஏன் அவர் வந்து உங்களை திட்டினார் என்று. அதற்கு அவங்க அப்பா சொல்றாரு, தப்பு செஞ்சா திட்டுவாருங்கப்பா, அவரு மேல அதிகாரி எனக்கு அப்படின்னு. திட்டு வாங்காமல் இருப்பதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு அந்த பையன் கேட்கிறான். அதற்கு அவங்க அப்பா சொல்றாரு, இந்த நாட்டின் மன்னன் ஆகிவிட்டால் யாரும் திட்ட மாட்டார்கள் என்று கூறுகிறார். ஆனால் நாம் எல்லாம் மன்னராக முடியாது, பரம்பரையாக மன்னர் குடும்பத்தில் இருப்பவர்கள் தான் மன்னராக முடியும் என்று கூறுகிறார். இதை நினைத்து கவலை கொள்கிறான். அவனுடைய பள்ளி ஆசிரியர் அவன்கிட்ட கேட்கிறார், ஏன்பா நீ கெட்டிக்கார பையனாச்சு, ஏன் டல்லா இருக்க, ஏன் கவலையா இருக்க அப்படின்னு கேட்கிறாங்க. நடந்ததெல்லாம் கூறுகிறான். நீ அப்படியே நினைக்கிறாய், நீயும் மன்னன் ஆகலாம் என்று அவன் அந்த பையனுக்கு பாசிட்டிவா அந்த மாதிரி சொல்றாங்க. நான் மன்னன் ஆவேன் என்று நினைத்து கொண்டு வளர்கிறான். பல ஆண்டுகள் ஆகிறது. பிரான்ஸ் நாட்டின் தளபதியாக ஆகிறான். அவன் திறமையில் அந்த நாட்டின் மன்னராகவே ஆகிறான். அரச பரம்பரை சாராத அந்த பையன் முதல் முதலில் மன்னராகிறார். அவர்தான் மாவீரன் நெப்போலியன். அவருடைய நினைப்பு அவரை மன்னனாக்கியது. தவறான நினைப்புகளால் விளைந்த சிக்கல்கள் என்ன என்று பார்க்கலாம். பெண்களுக்கு சமீப காலமாக கர்ப்பப்பையில் கட்டி, கேன்சர் இந்த மாதிரிலாம் வருது. அவர்களின் தப்பான எண்ணம் தான் அவர்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வருகிறது என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். பெண்ணாக இருப்பதே எனக்கு பிடிக்கவில்லை, ஏன் நான் பெண்ணா பிறந்தேன் அப்படியெல்லாம் அவங்க சிந்திக்கிறவர்களுக்கு தான் அதிகமாக கேன்சர் வருவதாக ஆராய்ச்சியில் கண்டு கண்டுபிடித்திருக்கிறார்கள். நல்ல நினைப்பால் வெற்றி பெற்றவர்கள் உண்டு. சமுதாயத்திற்கு உதவியாக இருப்பது நம் குருவை எடுத்துக்கொள்ளலாம். நம் குரு வறுமை என்றால் என்ன, கடவுள் என்றால் என்ன, உயிர் என்றால் என்ன, இந்த மூன்றுக்கும் விடை கேட்கிறார் என்று நினைத்து விடை அவருக்கு கிடைத்து விட்டது. இந்த நினைப்பு தான் தெளிந்த ஞான நிலை அடைந்து ஆன்மாவை உயர்த்தி உலக சமுதாய சேவா சங்கம் என்ற அமைப்பை ஏற்படுத்தி கோடிக்கணக்கான சீடர்களை உருவாக்கியுள்ளார். மனிதனை முழுமையாக்குவது அவனுடைய எண்ணங்களே என்று மகரிஷி கூறுகிறார்கள். சுவாமிஜி நினைப்பை பற்றி என்ன கூறுகிறார்கள் என்றால், தேவை, அளவு, தன்மை, காலத்திற்கு உட்ப உட்பட்டதாக நினைக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். எப்பொழுதும் விளைவருந்து விழிப்போடி நினைக்க வேண்டும் என்று மகரிஷி கூறுகிறார்கள். மகரிஷியோட கதை குடும்பத்தில் நடந்தது. தவறான நினைப்புகளால் நமக்கு தோல்வியும் துன்பத்தையும் கொடுக்கு என்று சுவாமிஜி கூறுகிறார்கள். சுவாமிஜிக்கு ஒரு தடவை பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட போது கடன் தீர வேண்டும் கடன் தீர வேண்டும் என்று நினைத்தார்களா. கடன் தீர்ந்து விட்டது. சொத்துக்கள் எல்லாவற்றையும் விற்று கடனை தீர்த்து விட்டார். கடன் தீர்ந்து விட்டது, ஆனால் சொத்துக்கள் கையில் இருந்து போய்விட்டது. ஐந்து ரூபாய் தான் மிச்சம் இருந்தது. மகர்ஷியே சொல்கிறார்கள், என்னுடைய தவறான நினைப்பு தான் சொத்துக்கள் போய்விட்டது என்று. தன்னுடைய வாழ்க்கையில் பாடம் கற்றுக்கொண்டேன் என்று மகரிஷி கூறுகிறார்கள். அதன் பின் மகரிஷி நமக்கு திட்டமிட்டு சங்கல்பம், அருட்காப்பு, மழை வாழ்த்து எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்தார்கள். அருட்காப்பு பார்த்தா நம்ம எல்லாரும் எங்க போனாலும் அது ஒரு பாதுகாப்பு வளையமாக இருப்பதற்கு மகரிஷி கொடுத்த அருட்காப்பு நமக்கு சிறந்ததாக இருக்கிறது. அதே மாதிரி சங்கல்பம், மழை வாழ்த்து வேண்டி மழை வாழ்த்து சொன்னா கட்டாயம் மழை பெய்கிறது. இதெல்லாம் நம்ம மகரிஷி கொடுத்த அருட்கொடைகள் நமக்கு. இதே மாதிரி எண்ணங்களை பத்தி ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ஒரு டாக்டர் ஜப்பானில் எமோட்டோ என்ற ஒரு டாக்டர் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அவர் தண்ணீரை பயன்படுத்தி கண்ணாடி ஜாரில் தண்ணீரை ஊற்றி காகிதத்தில் அன்பு என்ற வார்த்தையை எழுதி உள்பக்கமாக தெரியும்படி ஒட்டி வைத்து விட்டார். அந்த தண்ணீரை உறைய வைத்து பார்த்த போது, மைக்ரோஸ்கோப் வழியா அதை பார்த்தபோது அது அற்புத வடிவ வடிவமாக தோன்றியதாம். அந்த காகிதத்தை எடுத்துவிட்டு முட்டாள் என்ற வார்த்தையை ஒட்டி அந்த தண்ணீரில் வைத்து பார்க்கும் போது அது கோர வடிவமான தெரிந்ததாம். இதை பார்த்துட்டு மனிதன் தண்ணீருக்கு மனிதனின் உணர்வுகளை உள்வாங்கும் தன்மை இருக்கிறது என்று கண்டுபிடித்தாராம்.
ஒரு ஏரி, ஜப்பான்ல ஒரு ஏரி இருக்கு. அந்த ஏரி ரொம்ப அழுக்கா இருந்திருக்கு. அப்ப இந்த எமோட்டோ என்ற டாக்டர் கூட்டிட்டு நிறைய புத்த துறவிகள் எல்லாம் கூட்டிட்டு போய் அந்த இடத்துல உட்கார்ந்து தியானம் பண்ணி அந்த தண்ணியை வாழ்த்தி அதுக்கு அத தண்ணியை ஆசீர்வதித்து இப்படி செஞ்சுட்டே இருந்தாங்களா. கொஞ்ச நாள்ல அந்த தண்ணியை மறுபடியும் ஆராய்ச்சி பண்ணப்போ பார்த்தப்ப அது அற்புதமான வடிவத்தை கொடுத்ததான் அந்த தண்ணீர். தண்ணி அந்த தண்ணீருக்கு வந்து நல்ல சக்தி, மனிதன் உணர்வு உணர்வுகளை உள்வாங்கும் தன்மை இருக்கிறது என்று கண்டுபிடித்து அந்த எண்ணங்களை, நம்ம எண்ணங்களை நல்ல எண்ணங்கள் நல்ல சொற்கள் எல்லாம் பயன்படுத்திக்கிட்டே இருந்தா அந்த ஒரு வீட்டு ஒரு வீட்டுக்கு நம்ம போனா அங்க இருக்கவே முடியாது, கொஞ்ச நேரம் கூட உட்கார்ந்துருக்க முடியாது. ஏன்னா அந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி வைப்ரேஷன் நல்லா இருக்காது. ஒரு இன்னொருத்தவங்க வீட்டுக்கு போனா பிளசண்டா உட்கார்ந்துருக்கிற மாதிரி இருக்கும். என்னன்னா அங்க வந்து நிறைய தவம் பண்ணி நல்ல எண்ணங்கள் நல்ல சொற்கள் பயன்படுத்தி இருக்கிறதுனால அந்த வீட்டுல நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து அவங்கள்ட்ட பேசலாம்னு தோணும். இதெல்லாம் தான் சொல்லியிருக்காங்க ஐயா. இறைவன் நம் குருவை மறக்காமல், நாம் இறைவன் இறைவனையும் குருவையும் மறக்காமல் சதா சர்வ காலம் நாம் குருவுக்கு தகுந்த சீடனாக வாழ்வோம் என்று கூறுகிறோம். நாம் எண்ணங்கள், சொற்கள், செயல்கள் நல்லதாகவும் தூய்மையாகவும் இருக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திப்போம் என்று கூறி உரையை முடிக்கிறேன். வாழ்க வளமுடன். வாழ்.